சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னரான நம்ம John Jerome அடுத்து என்னதான்ப்பா பண்ணுறாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த நிலையில் அவர் சில பல இன்டர்வியூஸ் ஜீவிதா கூட 2-3 நாள் கண்டினியூஸாக இன்டர்வியூஸாக வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு போனாரா, என்ன செய்கிறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்குங்க. அவர் கள்ளக்குறிச்சிக்கு அவர் சொந்த ஊரான கிராமத்துக்கு போயிருக்காரு. அப்போ மக்கள் பயங்கரமாக திருவிழா மாதிரி அவரை வண்டியில் ஏற்றி மாலையெல்லாம் இட்டு அவருக்கு வந்து மியூசிக் பேண்டு, தாளம், ஆரத்தி இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணி அவரை வரவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் பக்கத்தில் இருக்க வீடுகளுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ஆரத்திலாம் எடுத்து பொட்டுலாம் வச்சு அவங்கள ஆசீர்வதிச்சிருக்காங்க. அண்ட் John Jerome ஏற்கனவே சொன்னது என்னென்னா, நான் இந்த ஊரில் தான் இருக்கேன்னு யாருக்குமே தெரியாது, எங்கேயாவது கடந்து போகும்போது யாருக்குமே எனக்கு தெரியாது, நானும் பேசினதே கிடையாது. அவரும் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட் தான். இப்போது அவர் ரொம்ப ஃபேமஸாக இருக்கார். யார் பார்க்குறவங்க எல்லாம் வந்து John Jerome வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறதாகட்டும் எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, அவர் படிக்கிற காலேஜான டான் பாஸ்கோ அந்த காலேஜ் ஏலகிரியில் இருக்குது, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில். அந்த காலேஜுக்கு அவரை வந்து இப்போது ஸ்டூடெண்ட்டாக இல்லாமல் அவரை ஒரு சீஃப் கெஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி அவரை கூப்பிட்டு போய் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் மறுபடியும் வந்து அவருக்காக ஒரு செலிப்ரேஷன் வச்சுருக்காங்க. அவர் ப்ரைடுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கர்வமாக சொல்கிறாங்க, என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே காலேஜில் பாட்டு பாடி எல்லாரையும் மகிழ்விச்சிருக்காரு. பார்க்கவே ரொம்ப ஹாப்பி. அவருக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடச்சிருக்கு. அண்ட் அடுத்து என்ன தான் பிளானு, உங்களுக்கு யாருடைய இசையில் ரொம்ப பெருசாக பாடணும் ஆசை அப்படின்னா AR Rahman அவர்களுடைய இசையில் பாடணும்னு ஆசை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார், அப்பாவுக்கு எதுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னும் போது அப்பா தான் என்னை என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க, பாட்டு ரொம்ப முக்கியன்ற மாதிரி நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. அம்மாவுக்கு தெரியாமலே என்கரேஜ் பண்ணுவாராம் அவங்க அப்பா. அதுவும் இல்லாமல் சாரி எதுக்கு சொல்லணும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து அப்பா ஏதாவது இதை செய்யாத அதை செய்யாதன்னு அட்வைஸ் பண்ணும்போது ஃபோனை நான் கட் பண்ணிடுவேன், நான் அப்புறம் பேசுகிறேன்னு வச்சிருவேன். அட்வைஸ் பண்ணுறது பிடிக்காதான். அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுறது பிடிக்காது தான். அந்த ஏஜில் கண்டிப்பாக வந்து அட்வைஸ் கொடுக்கறது ஈஸியாக இருக்கும், ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஜானுமே வந்து அதை அவாய்ட் பண்ணிடுவாராம், கட் பண்ணிடுவாராம் ஃபோனை. அதுக்காக சாரி சொல்கிறாரு. இப்போ தான் முதன் முறையாக உடச்சி தள்ளுறாரு. அண்ட் அப்பாவுக்காக அந்த ஒரு ரெக்கக்னேஷன் சொல்லிட்டு SS மியூசிக்கில் ஒரு இதுவும் காம்ப்ளிமெண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பி. அது ஜான் கையால் அவங்க அப்பாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம். அடுத்தடுத்து ஜான் வந்து பல பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.